Hello traders, வணக்கம். எப்படி இருக்கீங்க? உங்கள் ட்ரேடர்லாம் எப்படி போயிட்டுருக்கு? இப்போது இந்த வீடியோவில் பதினஞ்சு நிமிஷத்தோட டிமாண்டை பேங்க் nifty யில் பதினஞ்சு நிமிஷம் டிமாண்ட் மார்க் பண்ணி அந்த டிமாண்டுக்கு வந்துச்சுன்னா லோவர் டைம் ஃப்ரேமில் எப்படி என்ட்ரி எடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லித்தர போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரீவியஸாக என்னென்ன லைவ் சப்போர்ட் பண்ணியிருந்தோம், அது எந்த மாதிரிலாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிறத இப்போ இதில் காட்டுறேன். மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே எங்கெங்கே சப்ளை அண்ட் டிமாண்ட் இருக்குது அப்படிங்கிறத மார்க் பண்ணி என்னோட டெலிகிராம் குரூப்பான wow trading info அப்படிங்கிற இந்த சேனலில் நான் உங்களுக்கு இந்த இமேஜ் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த சேனலில் நீங்கள் இது வரைக்கும் இல்லை அப்படின்னா கீழே கொடுக்குற லிங்கை பயன்படுத்தி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிறீங்க. இந்த மாதிரி நம்ம சப்ளை டிமாண்ட் மார்க் பண்ணிடுவோம். இந்த இடத்துக்கு வந்துச்சுன்னா எப்படி ட்ரேட் எடுக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் லைவில் சப்போர்ட் பண்ணுவேன். உங்களுக்கு லைவ் சப்போர்ட் வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ நான் சப்ளை டிமாண்ட் மார்க் பண்ணி கொடுத்துருக்கிறேன். ஸோ மார்க்கெட் ஓப்பன் ஆக முன்னாடி இந்த மாதிரி என்ன பண்ணியிருக்கேன்னா எந்தெந்த அன்றைக்கி மார்க்கெட்டு நெகட்டிவாக ஓப்பன் ஆகுதா பாசிட்டிவாக ஓப்பன் ஆகுதா அப்படின்ற லெவலில் மார்க் பண்ணி கொடுக்குறேன். தென் இதுதான் நான் மார்க் பண்ணி கொடுத்த இந்த டிமாண்ட். ஸோ இந்த டிமாண்டுக்கு வந்துச்சுன்னா என்ன பண்ணலாம், ஒரு சேஞ்ச் ஆஃப் கேர் பார்த்துட்டு மார்க்கெட்டு மேலே போச்சுன்னா பை பண்ணலாம். இல்லை ஒருவேளை இந்த லெவல் உடஞ்சிச்சுன்னா கீழே போய் ஃப்ளிப் எண்ட் எடுக்கலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கடுத்து வந்து சன்ஃபார்மா மார்க் பண்ணி கொடுத்துருக்கிறேன். ஸோ இதனோட intraday எஸ்எம்எஸ் அப்படிங்கிற கோர்ஸு. ஸோ சன்ஃபார்மா இந்த இடத்துக்கு வந்துச்சுன்னா நம்ம என்ட்ரி எடுக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்கிறேன். தென் நான் மார்க் பண்ண மாதிரி என்னோட டிமாண்டுக்கு மார்க்கெட் வாரான். அந்த இடத்துல நான் என்ன பண்ணுறேன், மேலே போய் என்னோட ரீசன் அதாவது ஒரு எம் சோக் பார்த்ததுக்கப்புறம் மார்க்கெட்டுக்கு என்ன சொல்கிறேன், எனக்கு என்ட்ரி ரெண்டாக பிரிக்கிறேன். இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கீழே வந்தால் நான் என்ட்ரி ஒன்று வச்சிருப்பேன். ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே இருக்கனால என்ட்ரி ஒன்று என்ட்ரி டூவாக ரெண்டாக பிரிக்கிறேன். ஸோ இங்கேருந்து மார்க்கெட்டு மேலே போகலாம், இல்லை என்ட்ரி டூ எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இது என்ட்ரி எடுத்துகிட்டு மார்க்கெட்டு நம்ம டேரக்ஷனில் போகுது. எஸ், இங்கேருந்து மார்க்கெட்டு என் டேரக்ஷனில் மார்க்கெட்டு மேலே போச்சு. இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இருக்கும். ஸோ நான் இதை தான் வந்து சப்ளை டிமாண்ட் மார்க் பண்ணி நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுக்கு அப்புறம் மார்க்கெட் என்ன பண்ணும், ஒன்று நான் மார்க் பண்ண இந்த சப்ளைக்கோ இல்லை இந்த இடத்துல டிமாண்டுக்கோ வரணும். இப்படி வந்தால் தான் நம்ம ட்ரேடு. இல்லைனா இந்த சப்ளை டிமாண்டுக்கு வராமல் இங்கேயே கன்சல்டேஷன் போட்டுச்சுன்னா நமக்கு ட்ரேடு இல்லை. ஸோ இன்னும் மார்க்கெட் ஓப்பன் ஆகலை. ஸோ நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சிருப்பேன். ஸோ இதை நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய வேலை. ஸோ சப்ளை டிமாண்ட் மார்க் பண்ணிட்டோம். ஸோ நான் பதினஞ்சு நிமிஷத்தில் ட்ரேட் பண்ணுவேன். பதினஞ்சு நிமிஷத்தில் மார்க்கெட்டு குறிப்பிட்ட ரேஞ்சுக்கு லாக் பண்ணி மார்க்கெட்டு பேரிஸு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இப்போ மார்க்கெட்டு காலையில் இந்த இடத்துல ஓப்பன் ஆயிருக்கு. இப்போ என்ன பண்ணலாம், ஒன்று என்னோட டிமாண்டில் வந்து என்ட்ரி எடுக்கலாம், இல்லை சப்ளை போய் என்ட்ரி எடுக்கலாம். ஸோ என்னோட டிமாண்டையோ சப்ளையோ தொடாத வரைக்கும் நான் அமைதியாக வெயிட் பண்ணுவேன். மார்க்கெட் அடுத்து என்ன பண்ணுறான்னு பார்க்குறேன். ஸோ அடுத்த கேண்டில் என்ன பண்ணுது, இங்கே இருக்குது. ஸோ இன்னும் என்னோட டிமாண்டுக்கு வரல. ஸோ டிமாண்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். அதுக்கு அடுத்த கேண்டில் என்ன பண்ணுறேன்னு பார்க்குறேன். என்னோட டிமாண்டை மிட்டிகேட் பண்ணுது, அதை டேப் பண்ணுது. இப்போது இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் என்னோட ட்ரேடிங் டைம் ஃப்ரேம்னா ஒரு நிமிஷத்துக்கு நான் போவேன். பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து என்னோட ட்ரேடிங் டைம் ஃப்ரேம் ஒரு நிமிஷம். ஸோ நான் இப்போ இந்த இடத்துக்கு போயிட்டேன். இப்போ இந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவோம், என்னோட ரீசன் ஹை எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அதை உடச்சா தான் எம் சோக், அதான் எம் சோக்னா மைனர் சேஞ்ச் ஆஃப் கேரக்டர். அப்போ இந்த இடத்துல இருக்க ரீசன் ஹை நான் இதை மார்க் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவேன்னா இந்த இடத்துல வந்து உடச்சி பாடி க்ளோஸாக இல்லாட்டி விக் விடான்னு பார்ப்பேன்.
இப்போ இதை விடவும் ரீசெண்டான ஹை எங்கே இருக்குன்னு பார்க்க போகிறேன். இப்போ இது எல்லாமே ஒரு இன்சைட் பார்க்கில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஜஸ்ட் இது வந்து ஒரு மைனர் சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் நடக்குதா அப்படின்னு பார்க்கலாம். பட் இது எல்லாமே இந்த கேண்டலுக்குள்ளே இருக்குது. பட் என்ன பண்ணுறேன்னு பார்ப்போம். சப்போஸ் இங்கே ஒரு ஹை வச்சுருக்கான், இந்த லோவுக்கு கீழே போயிட்டு வந்துச்சு, இந்த லோவுக்கு கீழே மார்க்கெட் போயிட்டு வந்தால் இந்த ஹையை எடுக்கலாம். ஸோ இப்போ இருக்க கண்டிஷனில் இன்னும் போகல, என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். அடுத்த கேண்டில் எங்கே இருக்குது? அடுத்த கேண்டில் அங்கே தான் நிற்கிறான், இன்னும் கீழே வரல. கீழே போய் லோவை கட் பண்ணால் தான் இது ஹையை கன்ஃபார்ம் பண்ணுவேன். இன்னும் லோ கட் பண்ணணும், வெயிட் பண்ணுறேன். ஸோ மார்க்கெட் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். அந்த லோவை நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கலாம். எது? இந்த லோவுக்கு கீழே மார்க்கெட்டு போயிட்டு வரணும். அப்படி போச்சுன்னா இந்த ஹையை நான் வேலிடான ஹையை எடுத்துக்கிறேன் அப்படின்னு வெயிட் பண்ணுறேன். மார்க்கெட் என்ன பண்ணுறான்னு பார்க்குறோம். ஸோ அந்த அந்த லோவுக்கு கீழே என்ன இருக்குது? ஸ்டாப் லாஸ் இருக்குது. அந்த ஸ்டாப் லாஸை எடுக்கிறேன். எஸ், இங்கே உள்ள ஸ்டாப் லாஸ் மார்க்கெட் எடுத்துருச்சு. எடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், இங்கே இருக்க ரீசன் கையை உடைச்சானா எம் சோக் நடக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். இந்த லோ பிரேக் பண்ணிட்டான். அப்போ இந்த லோ பிரேக் பண்ணிட்டான்ல, நமக்கு என்னாச்சு? இங்கே லோ கிடச்சிருக்கு. அப்போ ரீசன் கை இந்த ஹை. அப்போ எனக்கு என்ன பண்ணால் போதும், இந்த ஹையை உடச்சி விக்கோ பாடி க்ளோஸ் பண்ணாலும் எடுத்துக்கலாம். சில நேரத்தில் விக்குறான், சில நேரத்தில் பாடி க்ளோஸ் பண்ணுறான். ரெண்டு கண்டிஷனுமே எடுத்துக்கலாம். விக்கோட பாடி க்ளோஸ்னால் ஹை ப்ராபபிலிட்டி எடுத்துக்கலாம். பட் ரெண்டு கண்டிஷனுமே வேலிடான கண்டிஷன் தான். அதே மாதிரி எத்தனை பர்சன்டேஜ் மிட்டிகேட் பண்ணியிருக்கான்னு நான் பார்ப்பேன். ஸோ இந்த இடத்துல போய் பார்க்குறேன். எனக்கு என்னன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இது கீழே வந்தால் தான் எனக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ். ஆனால் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மிட்டிகேட் பண்ணிருக்கான். இந்த மாதிரி கண்டிஷனில் நான் என்ட்ரி ரெண்டாக பிரிப்பேன். என்ன பண்ணுவேன்னா, இதையும் எனக்கு ஒரு ஆர்டர் பிளாக்காக எடுத்துப்பேன். இப்போ மார்க்கெட் இங்கேருந்து மேலே போகணும், இல்லைனா கீழே வரணும். அப்போ என்ன நடக்குது, இங்கேருந்து மேலே போகுதான்னு ஃபஸ்ட்டு விஷயம் பார்ப்போம். என்ன பண்ணுறான்னு பார்க்கணும். முதல்ல மார்க்கெட்டு இன்னும் அங்கே தான் நிற்கிறான், என் லெவலுக்கு மேலே போகல. சப்போஸ் இங்கேருந்து நேராக போய் கீழே உடச்சேன்னா இது ட்ரேடே இல்லை. பார்ப்போம் என்ன பண்ணுறான்னு. எனக்கு மேலே இருக்க அந்த எம் சோக்கை பண்ணிட்டு வரணும். அடுத்த கேண்டில் என்ன பண்ணுறான்னு பார்க்குறோம். அதுக்கு அடுத்த கேண்டில் இப்போ தான் ஓப்பன் ஆகிட்டே இருக்கான். கொஞ்சம் இப்போ தான் பவர் கிடைக்குது, பையிங் ப்ரெஷர். இப்போ ஜஸ்ட்டு மேலே போயிருக்கான். பட் இது வேலிட் இல்லை. அடுத்த கேண்டில் அதுக்கு மேலே போகணும். எஸ், என்ன பண்ணியிருக்கான், இங்கே உள்ள ஸ்டாப் லாஸ் எடுத்துக்கலாம். இப்போ இங்கே யோசிச்சு பாருங்கள், ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. என்னென்னா இந்த லோ லெவலில் ஒரு ஸ்டாப் லாஸ் எடுத்திருக்கான் மார்க்கெட்டு. இந்த இடத்துல லோ போகும் இல்லையா? ஸோ அப்போ இந்த இடத்துல இங்கேருந்து பையான்னு சொல்லிட்டு இது கீழே ஸ்டாப் லாஸ் வச்சவங்க இங்கே காலி பண்ணிட்டாங்க. ரெண்டாவது, மார்க்கெட்டு இங்கேருந்தே விழுந்துரும் அப்படின்னு நினச்சி இந்த இடத்துல செல் பண்ணிட்டு இதுக்கு மேலே எஸ்எல் வச்சுருப்பாங்க. அந்த எஸ்எல் கரெக்ட். ஸோ ரெண்டு சைடு உள்ள லிக்விடிட்டி கரெக்ட் பண்ணியாச்சு. இப்போ என்னாச்சுன்னா ரெண்டு சைடு உள்ள லிக்விடிட்டி கரெக்ட் பண்ணதுக்கப்புறம் மார்க்கெட்டு அழகாக ஒரு டேரக்ஷனில் போகும். அப்போ நான் இங்கே கீழே மார்க் பண்ணியிருக்கிறது பதினஞ்சு நிமிஷத்தோட டிமாண்டு. அப்போ இந்த டிமாண்ட்லேருந்து மார்க்கெட்டு போகிறதுக்கான ப்ராபபிலிட்டி அதிகம். அப்போ என்ன மாதிரி நடக்கலாம் இங்கே வாய்ப்பு? ஒன்று, இங்கேருந்து கீழே இறங்கி இதுலேருந்து ஒரு என்ட்ரி எடுத்துகிட்டு மேலே போகலாம். ரெண்டாவது, இதுக்கு கீழே நம்ம என்ட்ரி எடுத்து என்ன பண்ணுவோம், இங்கே ஸ்டாப் லாஸ் வைப்போம்ல, அப்போ நம்மளோட ஸ்டாப் லாஸ் எடுக்கணும்னு நினச்சா ரெண்டாவது என்ட்ரி இது கீழே எடுத்துகிட்டு போகலாம். இதைத்தான் நான் வந்து என்ன சொல்லுவேன், என்ட்ரி ஒன்று என்ட்ரி டூவாக ரெண்டாக பிரிக்கிறோம். எப்படி? இப்போ இந்த இடத்துல இதை வந்து ஆர்டர் ஆர்டர் பிளாக்காக மார்க் பண்ணுறேன். ஸோ இந்த இடத்துல இம்பேலன்ஸோடு இருக்குது. பட் இதுக்கு கீழே, ஏன்னா இது கீழே ஸ்டாப் லாஸ் இருக்கும், அப்போ அதையும் எடுக்க வரும். அப்போ அதுக்கு கீழே நம்ம என்ன பண்ணலாம், என்ட்ரி டூ எடுக்கலாம். அப்போ எனக்கு இது ஒரு நிமிஷத்தில் ஒரு ஆர்டர் பிளாக்காக நான் பிளான் பண்ணிப்பேன். ரெண்டாவது என்ட்ரி இந்த இடத்துல நான் வந்துச்சுன்னா, ஏன்னா எனக்கு ஆவரேஜ் பண்ணணும், மார்க்கெட்டு கீழே போகும்போது என்ன பண்ணணும், தேவையில்லாமல் பெரிய லாஸ் ஆகிடக்கூடாது. அப்போ என்னோடய பிளான் படி இங்கேருந்து வந்து ஒரு என்ட்ரி எடுத்துகிட்டு மேலே போகலாம். ரெண்டாவது இன்னும் கொஞ்சம் கீழே இந்த இடத்துல இருக்க ஸ்டாப் லாஸ் எடுக்கணும் அவன் எய்ம் பண்ணிட்டான்னா கீழே இறங்கி ரெண்டாவது என்ட்ரி எடுத்துகிட்டு மேலே போகலாம். மூணாவது இது எல்லாத்தையுமே காலி பண்ணி என்னோடய ஸ்டாப் லாஸை எடுத்துகிட்டு ஃப்ளிப்பாகவும் மாறலாம். இந்த லெவலில் தான் நான் மார்க் பண்ணி நான் என்ன பண்ணுறேன், நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் கொடுக்குறேன். மார்க்கெட்டு மூவ் ஆகிறதுக்கு முன்னாடியே எஸ் இந்த லெவலில் தான் மார்க் பண்ணி நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் கொடுக்குறேன். என்ட்ரி ஒன்று எடுத்துகிட்டு போகலாம், என்ட்ரி டூவும் எடுக்கலாம், இல்லை ஃப்ளிப்பாக கூட மாறலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ என்ன இந்த நான் இந்த சப்போர்ட்டை நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு கொடுக்குறேன். என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஸோ இங்கே இருக்குது. ஸோ நான் என்ட்ரிக்கான பிளான் பண்ணிட்டேன். இங்கேருந்து எஸ்எல் கீழே வைக்க போகிறேன். இப்போ இந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் வைக்கணும் நான் முடிவு பண்ணால் இங்கே போய் பாடி க்ளோஸ் ஆனால் நமக்கு என்ன பண்ணலாம், ஸ்டாப் லாஸ். இதில் ரெண்டு விஷயம் இருக்கும். லோ டைமில் பாடி க்ளோஸ் ஆனால் ஸ்டாப் லாஸ் வாங்க, தப்பு கிடையாது. ஹையர் டைம் ஃப்ரேமில் விக்கு வெளியில் இருந்து பாடி உள்ளே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதுக்கு மேலே ட்ரேடுக்குள்ள போங்க. இந்த ட்ரேட் உங்களுக்கு ஹை ப்ராபபிள் ட்ரேட். அதே நேரத்தில் நீங்கள் high higher time frame body close பண்ணட்டும்னு நினச்சிங்கன்னா அது இவ்வளோ பெரிய பாடி க்ளோஸ் பண்ணால் ஸ்டாப் லாஸ் பெருசாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல நம்மளோட எய்மே வந்து ஸ்டாப் லாஸ் கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட எய்ம். அப்போ இப்போ எப்போ என்ட்ரி எடுத்துச்சுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து என்ட்ரி எடுக்கணும். அதே மாதிரி டார்கெட் நீங்கள் பிளான் பண்ணலாம். என்ன பண்ணலாம்னா, ஒன்று உங்களுக்கு intraday தான் பண்ணுறீங்க, ஒரு மினிமமான ப்ராஃபிட் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கேருந்து இந்த ரீசன் கை இம்மீடியட்டாக போய் உடைப்பான், அதே நீங்கள் புக் பண்ணலாம். இல்லைனா இருக்கிற ரீசன் இங்கே ஒரு ஹை இருக்குது, இங்கே ஒரு ஹை இருக்குது, இல்லைனா மேலே இருக்க அன்மிட்டிகேட் சப்ளை இருக்குல்ல இங்கே வரைக்கும் போவான். ஸோ இவ்வளோ தூரம் நீங்கள் வெயிட் பண்ணி ட்ரேட் எடுப்பீங்களா அப்படின்னா நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரேடர் இது வரைக்கும் வெயிட் பண்ணுவார். இல்லை புதுசாக தான் வரீங்கன்னா ஒரு மினிமம் ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு intraday தான் போகிறீங்க அப்படின்னா போயிடலாம். இல்லைனா ஒன் is to டூவோ இல்லை ஒன் is to த்ரீயோ ஸ்டாண்டர்டாக ஒரு மெத்தட் நீங்கள் வச்சுக்கிறீங்க. ஒன் is three standard, இல்லைனா ஒன் is two வந்து தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒன் is three கிடைக்கிற மாதிரி நீங்கள் வந்து என்ன ஒரு டிபியை பிளான் பண்ணியிருங்க. வேலை முடிஞ்சிச்சு. இப்போ வரட்டும், என்ட்ரி எடுக்கட்டும், டிபி இவ்வளோ தான். ஸோ ஒரு பிளான் பண்ணி அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிட்டேன்னா you are a good trader. இப்போ நான் மேலே வர போயிட்டு இருக்கான், இப்போ கீழே வந்து என்ட்ரி எடுக்கிறான்னு பார்ப்போம். ஸோ மார்க்கெட் என்ன பண்ணுறான், எஸ் அங்கேயே நின்றுருக்கான், இன்னும் ஸ்டாப் லாஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கான். இப்போ கீழே வரான். இப்போ கீழே வந்து என்ன பண்ணும், இங்கே உள்ள ஸ்டாப் லாஸ் கலெக்ட் பண்ணிச்சுன்னா கீழே உள்ள என்ட்ரி எடுக்கணும். அப்போ என்ட்ரி எடுக்கிறான்னு பார்ப்போம். இன்னும் என்ட்ரி எடுக்கல. எஸ் இப்போ மேலேயும் போய் பாடியும் க்ளோஸ் பண்ணிட்டான். ஸோ இந்த ப்ராபபிலிட்டி ஹை இதெல்லாம் முடிஞ்சுச்சு. மார்க்கெட்டு நம்ம டைரக்ஷனில் போகிறதுக்கான எல்லா ஸ்டெப்பும் எடுக்கிறான். இம்மிடியேட்டாக என்ன அந்த இடத்துல பையை போட்டு கீழே ஸ்டாப் லாஸ் பண்ணுவேன், அவங்கள கலெக்ட் பண்ணுறான். இந்த மாதிரி போர்ஸ் வரும் பயப்பட தேவையில்லை. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல இருக்க இந்த ஆர்டர் பிளாக்கு நம்மளை மேலே தூக்கி விடுவான். பார்க்கல என்ன பண்ணுறான்னு மார்க்கெட். எஸ் இது என்ட்ரி ட்ரிகர் பண்ணுற இடம் வரட்டும். இங்கேருந்து மார்க்கெட் என்ன பண்ணுறான்னு பாருங்கள், மேல் நோக்கி போகிறான். ஒன்று எனக்கு டிபி போதும், கம்மியான பாயிண்ட் போதும் அப்படின்னு இந்த பாயிண்ட்லேயே புக் பண்ணிட்டு போகலாம். இல்லையாக்கும் ரீசன் கை இதில் புக் பண்ணிட்டு போகலாம். இல்லையா ஒன் is to two இல்லை ஒன் is three, என்ன ஒரு விஷயம் நீங்கள் பண்ணீங்களோ அதை தொடர்ந்து பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட ட்ரேடிங் சக்ஸஸாக இருக்கும். மார்க்கெட் என்ன பண்ணுறான்னு பாருங்கள். எஸ் மேலே போனால் ஃபஸ்ட்டு இந்த கையை உடைச்சான், அடுத்து இந்த கை, அதுக்கு அடுத்து இந்த கை, அதுக்கப்புறம் மார்க்கெட் இப்படி மேலே போவான். என்ன பண்ணுறான்னு பாருங்கள்.
மார்க்கெட்டு எஸ் நம்ம எதிர்பார்த்த மாதிரி மார்க்கெட் நம்ம டைரக்ஷன் மேலே போயிட்டுருக்கான். இதுவே இது வரைக்கும் எவ்வளோ தூரம் போயிட்டு திரும்பி வரான். இப்போ இங்கே திரும்பின இடம் டூ பாயிண்ட் டூ ஃபைவ் வரைக்கும் போயிருக்கான். நம்ம எதிர்பார்க்குறது ஒன்று த்ரீ எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இங்கே எடுத்து வச்சுருங்க. இல்லை அவன் ரீசன்ட் கையை உடச்சிட்டு மேலே இருக்க சப்ளைக்கு தான் போகிறான்னு பார்க்கலாம். மார்க்கெட் எங்கே போகிறான்னு பாருங்கள். மார்க்கெட்டு மேலே போகிறான், ஒன்று த்ரீ கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் அவன் எங்கே போய் திரும்புவான், பதினஞ்சு நிமிஷத்தோட டிமாண்டில் என்ட்ரி எடுத்தால் கண்டிப்பாக பதினஞ்சு நிமிஷத்தோட சப்ளை டார்கெட் தான் பண்ணலாம். இது எப்போனா நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி பிளான் பண்ணுங்கள். எஸ், இதுக்கு பேர் முழுக்க முழுக்க smartmoneyconcept அப்படின்னு பேர். இந்த எஸ்எம்சி அப்படிங்கிற அந்த கோர்ஸு நீங்கள் என்கிட்ட கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கொடுக்குற இந்த வாட்ஸ்அப் நம்பரில் என்ன தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற ட்ரேடருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, take care.